இளநீ மட்டும் சொல்லாது. இன்னொரு 10 ரூபாய்க்கு நாடங்குது. என்னாச்சுக்கா? ஆ அம்மா என்ன சாப்பிட்றீங்க கேட்டாங்க.
ஏதாவது சாப்பிடுறீங்களா நீங்க?
வயிற்றுக்கு பீ தான் சாப்பிடுவோம். வயிற்றுக்கு பிரியாணியா? வயிற்றுக்கு பிரியாணி தான் சாப்பிடுவோம். என்ன
என் மானத்தை வாங்கறதுக்குனே வரையா எப்படி?
இல்லைங்க, பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, இட்லி சாப்பிட்றீங்களா, அது மேலே வடை வச்சுக்கவான்னு கேட்குது அது குழந்தை என்னமோ.
இல்லடா, அவர்கள் எவ்வளவு அன்போடு நம்ம ஓர் பேரரசு வந்திருக்கின்றோமே என்று எவ்வளவு அன்போடு நம்மை பாசத்தோடு உபசரிக்கின்றார்கள்.
ம் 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 அதுதான் கேட்குறாங்க. இளநீ பற்றி மட்டும் சொல்லாத மாதிரி சொல்லிட்டு நான் இதை மட்டும் சொல்லாத, எங்களுக்கு அது ஆகலை, எங்களுக்கு என்னன்னே தெரியல.
சத்தியமா என் வாழ்நாள்ல இளநீரே குடிக்க மாட்டேன்.
அதான் சொல்கிறேன், சாப்பிடாதேன்ற. சாப்பிடாத எங்களுக்கு நல்லது. எங்கள் தாலி அத்துங்கிற பாரு நீ. ஆ
ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும்
ஆ ஆ
தேவ அமிர்தத்தை கொப்பாகுமா. அந்த கூழ் பாத்துக்கிறியா?
அந்த கூழ் ஆனது அதான் சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்டுக்கிறியா? இப்ப யார் வீட்லயும் அதெல்லாம் செய்யறது கிடையாது.
அது
ஆடி மாசம் ஒரு நாள் இல்ல
என் பொண்டாட்டி செய்கிற போட்டு மெரிச்சு கிரிச்சு இந்த காலை விட்டு கலக்கி அதை கொதிக்க வச்சு 3 நாள் போட்டு கொடுத்தானா அப்படியே இன்பமாக சாப்பிடுவேன் நான்.
அந்த கூழ மூதேவி அதல்ல, அந்த கூழ் இருக்கின்றது அல்லவா, அந்த கூழ் உப்பு இல்லாம கொடுத்தால் கூட எப்படி கொடுக்கணும்?
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ உப்பு இல்லாமல் கொடுத்தா கூட எப்படிங்க?
இப்ப இந்த அம்மா வந்து நம்மளை எப்படி உபசரித்தார்கள்?
ஆ வாங்க, சாப்பிட்றீங்க, பால் சாப்பிட்றீங்களா, முட்டை சாப்பிட்றீங்களா, கோழி சாப்பிட்றீங்களா, வாழை பையன் சாப்பிட்றியா, கொய்யா பையன் சாப்பிட்றியா, இளநீ சாப்பிட்றியா சொன்னாங்க.
சாப்பிட்றதுக்கு தான் வயிறு இல்லை, எவ்வளவு இன்னும் கொஞ்சம் வச்சுக்கங்க, இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படின்னும் பொழுது நம்மளுடைய பசியானது எங்க இருக்குதுன்னே தெரியல.
ஆமாங்க, ஆமாம். ஆ ஆ ஆமாங்க. அங்கே ஏங்க அதான் யாருமே சொல்லுவாங்க, அந்த முகம் சொல்லிக்காத கொடுக்கணும்.
அதுதான் ஒப்புட முகமலர்ந்து உண்மை பேசணும்.
ஆ ஓஹோ, நீயா சொல்றாதா?
டேய், இந்த மறந்துரு, அந்த உபசரிப்புக்கு வா.
ஆ சரி சரி. அந்த உபசரிப்புக்கு வரீங்க, அப்போ கூட சாப்பாடு போட்டாங்களே, நீ சொல்லுங்க.
நான் நல்லது சொல்லக்கூடாதா? நான் செய்வது தீயவையாக இருந்தாலும் ஒரு இடத்துல நல்லது சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், அப்பதான் ரைட்டு தான் நீங்கள் சொல்ல.
ஏன் என்னை பார்த்து இவங்களாம் திருந்தணும்.
ஆ ஆ பொண்ணை பார்த்து சத்தியமாக திருந்துவாங்க.
திருந்த மாட்டாங்க.
ஆ திருந்துடுவாங்க நீ.
அப்படி உப்பில்லாத கூழிட்டாலும் அது தேவ அமுதத்துக்கு ஒப்பாகும்.
ஆ ஆ அப்பா ஐயோ.
அது முக்கணி பிழிந்தெடுத்து, முக்கணினா என்ன?
ஆ ஆ ஆ ஆ முக்க என்ன கோழி குஞ்சு
முக்கணி தெரியாத ஒரு ஆள் தெரியும் நியாயமா?
ஏம்பா முக்கன்னா இழந்த பழம்.
ஓ டேய் மா பலா வாழை.
ஆ மா பழ அந்த யோ சப்போட்டா இல்ல
ஆஹா
ஒரு மா பலா வாழைன்றாரு அதானா?
டேய், மா பலா வாழை ஒவ்வொரு பழமும் அவ்வளவு இனிப்பு.
ஆ ஆ ஆ ஓஹோ
ஒரு பழமே அவ்வளவு இனிப்பு.
ஆ
அந்த மூன்று பழத்தையும் பிழிந்தெடுத்து
ஆ பேஞ்சு இதை பேஞ்சு பேஞ்சு ஆ என் வாயில் வர நுழைய மாட்டேது போடு. ஆ ஆ
முக்கணி பிழிந்தெடுத்து முகம் கடுக்க இடுவாரேயாகில் கப்பிய பசி கடும் பசியாமே.
ஐயா ஆ
இப்போ உன் வீட்டுக்கு நான் வந்துட்டேன்.
ஆ வந்துடுறீங்க.
உன்னுடைய மனைவி எப்படி உபசரிப்பா?
ஏன் பொண்டாட்டி அடுத்து வந்தா கூட சரி, யாருங்கன்னு கேட்பா.
ஆ ஆ
மரியாதை கொடுத்துட்டு தான் இருப்பா அவ.
ஆ
ஏன்டா கம்யூனிட்டி உனக்கே போகிற தண்டை சொல்லி யாரா கூட தந்தேன்னு கேட்பான். வந்துக்கிறாங்க மானுவேன். இது கொஞ்சம் வந்து பழம் சாப்பிட்டு போக சொல்லு. அது அந்த பழம் சிரிச்சுக்குன்னு தான் கொடுப்பா. மூணு தான் கொடுப்பா. நீங்கள் சொன்னீங்களே அப்படியே முக்கி சாறு எடுத்து பிழிஞ்சு அந்த பழத்தை கொடுப்பா. அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். முக்கி தான் போடுவா.
எடை வச்சா புடிச்சுக்கணும். டேய், அப்படி இல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ
டேய், உன் பொண்டாட்டி. டேய் பொலார்த்த, டேய் பொலார்த்த, டேய் சத்தியமாத்தான், சத்தியமா ஏமாத்துறான்.
ஆ அதான் அதான்
தெரியாதா?
ஆ
மரியாதையாக கூப்பிடுவேன்.
அவன் வீட்டுல நடக்கிறத அப்படியே அங்க வந்து ஏமாத்துறான்.
ஆ
அதுவும் உண்மைதான்.
கரெக்டு தான்.
வருவா
ஆம்பளை கொடுக்க வீட்டுக்கு போறேன்.
ஆ
அவன் பொண்டாட்டி உன்னை கேக்குது, டே பொலார்த்த, டே பொலார்த்த, இங்க வாடா, ஆக்கி வச்சுக்கிறேன் துண்டு போடா.
மரியாதைங்க.
அவ்வளோ அவ்வளோ மரியாதை.
ஏன்னா கட்டினு வந்திருந்தா அவன் அந்த அடக்கம் ஒழுக்கன்றாங்களா, அந்த ஒழுக்கத்துல பரம்பரையில வந்து அது
ஏப்பா ஒரு கால் கிலோ வாங்கி கொடுப்பா.
இல்லை. அவளை வந்து சாப்பிட்டாடா ஏந்து போயேன்டா புறம்போக்க அப்படின்னு கேட்பான்.
ஆ
நல்லங்க ஒரு பொருள் அடங்கிக்குது அதுல. ஏன்னா புறம்போக்குனா நான் குடும்பம் பண்றேன்னா புறம்போக்கு இருக்கிறேன், அதுக்கு தான் அவ சொல்லுவேன் எப்போ பட்டா வாங்க போறா, அது சாகுன்ட்டு சொல்றான். தெரியாதவங்க தான் புறம்போக்குன்னு நினச்சிக்கிட்டு அவங்க. புறம்போக்குலே இருக்கிறமே நம்ம அப்படின்னு சாப்பிட்டு போய் பட்டா ஏற்படுத்தானுவா.
ஏய் வாடா, வந்து துண்டு போடா.
ஆ
அப்படி என்று அழைத்தால் சாப்பிட மனசு வருமா?
ஆ வராது.
சாப்பிட்றத விட சாப்பிடாமலே இருந்து விடலாம்.
ஆ என்ன மாதிரி மானம் கட்ட வச்சுட்டு பேர். சரி சொல் சொல் சொல்லு.
அப்படி முக்கணி பிழிந்தெடுத்து முகம் கணக்க இடுவாரேயாகில் கப்பிய பசி கடும் பசி.
ஆ ஆ ஆ ஆ நல்லது.
எவ்வளவு அருமையான உபசரி பாத்தியா? இருக்கட்டும், நமக்கு ஏன் வந்த வழி விட்டு சீக்கிரம் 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 வந்த வழி சொல்லு.
அந்த மூஞ்சி. ஆமா பந்தல பிடிச்சி கிடக்கும் ஆட்டோன்னு.
தளபதியாரே,
சொல்றா. டேய் இல்ல
வந்த காரணம் என்ன?
வந்தா சொல்றேன் சொல்றேன்.
டேய்
கண்களை பார்த்து மட்டும்தான் பேசணும், வேற எங்கேயும் பார்க்க கூடாது.
நம்ம பாக்குறது எப்படி கண்டுபிடிச்சது? அது கரெக்டா பாக்குதா? வேற எங்கேயும் பாக்குறியா என்ன கேக்குது. ஐயோ நீ அலையிற பாரு, அதுக்கு மேல என்ன சண்டை போட்டா? ஏம்மா நான் எங்க அலையிற மாதிரி தான் அஞ்சுங்கிறேன். என்னமா அதுக்கு என்னமா சனி அதுக்கு அப்படி அலையுது என்னமா நீ என்னமா? ஐயோ காலை பிடிச்சி மெரிக்கிட்டு பாரு அப்படியாருமா. அங்கேயே பார்த்துட்டு காலை பிடிச்சி மெரிப்பாங்க. ஏற்கனவே ஆணி காலு நீ வேற. வா. ஐயோ அம்மா,
தளபதி யாரே, வந்த காரணம் என்ன?
நாங்க கப்ப பணம் வாங்குறதே வந்திருக்கோம்.
எதற்காக வந்திருக்கின்றீ? என்னது
எஜமா வந்து கப்ப பணம்
பணமா?
வம்புல சொல்றேம்மா. வர கூட உதவாங்க தான் போயிட்டா பரவாயில்ல.
கப்ப பணமா?
வீரம். ஆ
கப்ப பணத்தை வாங்கணும்னு வந்திருக்கீங்களா?
ஆமா, ஏன்னா செலுத்தா இருக்கிறீங்க, செலுத்திட்டீங்கன்னா வாங்கிட்டு போயிட்டு வாங்க.
ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க.
ஆ என்ன?
இப்பொழுது எங்களுடைய நாடு ரொம்ப பஞ்சத்தில் இருக்கின்றது, ரொம்ப வறுமையில் இருக்கின்றது.
ஆ ஆ
பணமே எங்கிட்ட இல்லைங்க.
பணம் ஏங்க பணம் இல்லை இருந்தா என்ன பண்றது?
வரிப்பணம் சிறை சிறை
கிடையாது. ஏன்னா பஞ்சமா இருக்கு.
ஐயோ தளபதியாரே,
சிறை.
ஆமா, சிறையில புடிச்சிருவோம் நாங்க.
அப்பேற்பட்ட சிரமம் உங்களுக்கும் தேவையில்லை,
ஆ
ஏன் படைகளை திரட்டி வந்திருக்கின்றேன்.
எனக்கும் தேவையில்லை.
ஆமா, நிறைய எங்களுக்கு சூரிய படத்தான் லைபாய் சோப்பு தவிர எதுவும் போடுறது கிடையாது.
எப்பேற்பட்ட படைகளை தெரிவிக்கின்றேன்.
ஆமா, நிறைய தந்து அந்த ஏரிக்கை ஓட்ட நிறுத்தி வச்சிருக்கோம். என்ன?
காலாட்படை, தரைப்படை, குதிரைப்படை.
ஆமா ஆமா, குதிரை படை காளான் அப்படியே வாங்கி சாப்பிட்டு நாங்க. போச்சு கிச்சு. இத்தனை படம் தந்தையும் என்ன சொல்றா? இல்லை நீ
தளபதியாரே, இப்பொழுது உங்களுக்கு வேண்டியது வரிப்பணம் தானே?
சொல்லுங்கள்.
ஆ
ஆமா
என்னிடத்தில் போதுமான பணம் இல்லை. ஆகையால் இப்பொழுது
ஐயோ ரொம்ப எப்ப பொழுதுமா நம்மள கொஞ்சம் எட்ட பேச, இப்படி என்ன பேச வயிறு வரவனுக்கு வந்து வீங்கி போதாங்காட்டி மின்னு முன்ன போடுற நீ. காந்தம் இழுக்குது போல இது.
தளபதியாரே, என்னிடத்தில் போதுமான பணம் இல்லாத காரணத்தால் இப்பொழுது என்னுடைய ஐயோ, என்
இளவரசி அவர்களே, காரணத்தால்
முத்தரா நம்ம
முத்தாரத்தை காணுமே, என் முத்தாரத்தை காணுமே.
கேக்குறேன்.
அந்த மூத்திர
ஐயோ, என் முத்தார காணல.
அது நம்பட்டுமா அதுவா?
காவலா, என்ன சொல்ற?
இல்ல அந்த மாதிரி முத்தார நாங்க ஏன் பார்க்க போறோம்? காலைல கவனிக்கிறியா? சரி கூட
தளபதியாரே, என்னிடம் பணம் இல்லாத காரணத்தால் முத்தாரத்தையே உங்களுக்கு வரி பணமாக செலுத்தலாம் என்று நினைத்தேன்.
அது நல்ல உள்ளம்.
ஆனால் என்னுடைய கழுத்தில் அணிந்திருந்த முத்தாரத்தை காணவில்லை.
ஐயோ
எங்கு போயிருக்கும், எப்படி போயிருக்கும், எப்படி தொலைந்தது என்று தெரியவே இல்லையே.
பணம் இல்லாத காரணத்தினால் முத்தாரத்தையே வரிப்பணமாக கொடுக்கலாம் என்று பார்த்தால் முத்தாரம் இல்லையா?
ஆ ஆமா,
காணவில்லை.
இது கதையா?
எந்த புறம்போக்கு எடுத்து
டேய் வரிப்பணம் செலுத்துவதற்கு நம்மை திசை திருப்புகின்றார்கள்.
ஆமா, அதே அதெல்லாம் நம்ப முடியாது.
தளபதியாரே, சத்தியமாக அப்படி ஒரு எண்ணம் எனக்கு கிடையாது. தங்களிடத்தில் உண்மையாக தான் உரைக்கிறேன்.
சத்தியமா இல்ல?
என்னுடைய முத்தாரத்தை காணவில்லை.
எட்டதான் நின்று பேச நீ கிட்ட போறீமா? அந்த இரும்பு துண்டை இந்த காந்தம் இழுக்கிறது. போ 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 கேளு.
இல்லடா, வாய்ப்பு இருக்கும் போதே பயன்படுத்திக்கணும்.
அப்படி போற உடம்பு நான் என்
இளமை அது போனா வாராது.
பாரு, அது கிடையாது. எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ, வெளியே வந்திருக்கோம், வெளியே ஊரை விட்டு கம்முன்னு இருங்க. நாட்டை விட்டு நாட்டை வந்துக்கிறேன். ஐயோ அம்மா, எந்த கழுது போறதுமா அந்த வந்துட்டு அவனுக்கு கழுது உதைக்கிறான் உதைக்கிறான் ஆளுவன். இன்னைக்கு ஒரு இடமா நிற்க மாட்டான் போல.
சரி, அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை பார்த்தால் உண்மையாகத்தான் தெரிகின்றது.
கேளு. ஏன்னா சத்தியம் பண்றாங்க, முகத்தை பார்க்கும்போது சரி இதை போய் சொல்லாதுங்க.
சோர்வடைந்த முகம்.
ஆமாங்க
சோப்பு போட்டு முகம் சொன்னியா?
கிருபா கொஞ்சம் கேள.
ஆ, என்னதான் தெரில அவர் கதை.
ஒன்று மதிப்பாகுது அவருக்கு.
இல்ல, அந்த முகத்தை சொல்றான். ம்
என்ன முகம்?
இல்ல, நான் ஓனிக்கு மெரிச்சுக்கிறாங்க,
ஆமா,
ம் ம்
மிரண்டு போய்க்கிறாங்க.
தொண்டைய இங்க போயிடுச்சு, கரண்ட் இங்க எடுத்துட்டுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவர்கள் யார்? ஆண் துணையே இல்லாத தன்னந்தனிமையில இருக்கக்கூடிய இளவரசி.
அதே உன்னு திருமணம் ஆகல,
இல்லடா.
அதுதான் நாக்கு தொங்க போட்டு போடு நீ சேத்தான் கூட.
ஆகையால் அவர்கள் நமக்கு அடங்கிய சிற்றரசு.
ஆமாங்க,
முத்தாரத்தை தேடி கொடுப்பது கடமை.
நம்ம ரைட்டு வந்துருக்கீங்க.
இளவரசி அவர்களே, உங்கள் முத்தாரத்தை நாங்கள் தேடி தருகின்றோம்.
தளபதியாரே.
ஆமா, அந்த முத்தாரத்தை நீங்க போகும்போது எங்கன்னா குனிஞ்சிங்களா, இல்ல பட்டு தூங்குனீங்களா, இல்ல பல்ட்டி கில்ட்டி அடிச்சிங்களா?
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்
எங்க படுப்பாங்க, எங்க தூங்குவாங்க, என்ன பல்ட்டி அடிப்பாங்க?
இல்ல இல்ல இல்லப்பா, இவர் இப்ப எங்க போகிறார் தெரியுமா? சூர்யா ஒரு படம் வருமே, என்ன படம்?
ஆமா.
ஏதோ ஒரு படம்பா.
ஆ
நைட்டி இப்படி கேட்டியா?
ஆமா, சிங்கம்.
கேட்குற மாதிரி சேதாவா தேடி கண்டுபிடிப்பேன் பேச.
தளபதியாரே.
நீங்கள் எங்கெங்கு சென்றீர்கள் என்று
ஆமா.
நான் சென்ற இடமா?
சொன்னால்
ஆ
நான் சென்றது நந்தவனம் மட்டும்தான்.
வெளியே கிளியே போன இல்ல பாத்ரூம் போன சொல்லுங்க. நான் பின்ன எங்க போனீங்க இப்ப கேட்டா பின்ன எப்படி கேட்பாங்க? பின்ன ஊனு கூட்டம் போயிருப்பாங்க. இதெல்லாம் கேட்குற கேள்வி. எங்கெங்கப்பா நீ எங்கெங்க வந்து நந்தவனம் போனீங்களாமா, இல்லை வேற எங்கன்னா அப்படி என்ன போன? அது கேட்டா எங்க போன, எங்க உக்காந்த, இதெல்லாம் ஒரு கேள்வி. ஒரு பொம்பளைக்கு மேலே கேட்குற கேள்வி என்ன? நீ கேட்டா உண்மைக்கு நான் கேட்டா போயிட்டு என்னமா?
நந்தவனம் புறப்படுங்கள்.
நந்தவனத்தை தவிர்த்து வேற எங்கும் செல்லவில்லை.
ஆ
நந்தவனம்.
தளபதியாரே, இதுதான் எனக்காக ஏற்படுத்திய நந்தவனம்.
இளவரசி யாரு? அப்படியா?
உண்மை.
தேடுறா.
ஆமா நீங்க இல்ல அர்ஜென்டா வந்து நான் முதல்ல ஒண்ணு அர்ஜென்ட்.
என்ன இது? ஏய், எதுக்கு வந்து மோதல் இப்ப?
நீங்க அங்க வரும்போது இல்லைம்மா
இப்ப எதுக்கு இங்க மோதல? காவல எப்படி இருக்க வேண்டுமோ அப்படிதான் இருக்க வேண்டும்.
சரிதான். வரும்போது நீங்க ஆடையோட வந்தீங்களா, ஆடை இல்லாத வந்துருங்களா? கேட்கறது கிடையாது. சரிதான், பரவாயில்ல. எப்படியோ வந்தீங்களா? இந்த இடத்துல வந்தீங்களா?
இங்கதான் வந்தங்க.
இங்க என்ன பண்ணீங்க நீங்க வந்து? இப்படி நடந்து போனீங்களா? ஏங்க இங்க வந்து நடந்து போகிறாங்க.
ஓ,
இந்த இடத்துல தான்.
இதா
இதெல்லாம் நம்ம, ஆமா, இந்த இடத்துக்கு நம்ம வரல ஃபர்ஸ்ட்.
என்னது, இங்க வந்து விட்டீங்களா?
ஆஹா, இந்த இடம் மாதிரி தெரியுது.
நாங்க வரல.
நந்தவனம் இது வந்திருக்குமா? ஐயோ, சூத்த குத்துட்டு வாயை புண்ணாக்கணுமா?
டேய், அவரு கேட்டு வச்சுக்கிறேன்.
ஆ சேட்டா, அது வாய வார்த்தையே வர மாட்டேது எனக்கு, என்னன்னு தெரியல.
பிளாக்ல இடம் வந்தது
அது இருந்தா அது போட்டாலுமே கெப்பா இருப்பேன் நான், கெத்தா. ஏய், ஊட்டுற மாலை இப்படி
தளபதியாரே,
இருக்குதா?
இல்லையா?
எப்படி இருக்கும்? இருக்குதா?
இங்க வா. அது இருந்துதான் நம்ம தூக்கி பார்த்து தேவச்சு சரிதான் ஊடா.
அழகுது.
இளவரசி சத்யா, சத்யா,
தளபதியாரே, தளபதியாரே,
பத்தராமா
சத்யா,
சொல்லுங்க.
பெரியவாமா ஒரு வாட்டில சத்தியானுக்கு ஒரு பக்கத்துல 3 கிலோமீட்டர்ல இருக்குது அது. ஐயோ, ஏம்மா நாக தொங்க போடுறான் மானா உன்னாமா. ஐயோ, சுவாயிட்டுடுவான் போலமா விட்டா. எப்ப எப்ப தான் இருக்கிறான் இவனா?
சத்யா, மலர்வன சோலை முழுவதும் தேடிவிட்டோம். உங்கள் முத்தாரம் இங்கு இல்லை.
இல்லை,
இல்லையே.
ஒருவேளை நீங்கள் மட்டும் மலர்வன சோலை வந்தீர்களா, இல்லை வேறு யாராவது இங்கு?
ஆ யாருன்னா வந்தா நல்லா யோசனை பண்ணி.
மலவன சோலையில் யார் இருந்தார்?